பிரதமர் narendramodi இன்று கோவை வருகிறார். அங்குள்ள சாய்பாபா காலனி முதல் RS புரம் தலைமை தபால் அலுவலகம் வரை மாலையில் நடைபெறும் பிரம்மாண்ட வாகன பேரணியில் பங்கேற்கிறார். கர்நாடக மாநிலத்தில் இருந்து தனி விமானம் மூலம் கோவை விமான நிலையம் வரும் அவர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக வாகன அணிவகுப்பு நடைபெறும் சாய்பாபா கோவில் கங்கா மருத்துவமனை பகுதியை அடைகிறார். வாகன பேரணியை முடித்துக்கொண்டு அரசு விருந்தினர் மாளிகையில் தங்கும் பிரதமர் நாளை காலை கோவையில் இருந்து கேரளா செல்கிறார். புதிய அரசின் அடுத்த 5 ஆண்டுகளின் முதல் 100 நாட்களுக்கான செயல் திட்டத்தை உருவாக்குமாறு அமைச்சர்களுக்கு பிரதமர் narendramodi அறிவுறுத்தி. பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதிய அரசின் முதல் 100 நாட்களுக்கான செயல் திட்டத்தை உருவாக்குமாறு அறிவுறுத்திய பிரதமர் அதற்கான ஏற்பாடுகளை தங்கள் துறை செயலாளர்களுடன் கலந்தாலோசித்து இறுதி செய்யுமாறும் கேட்டுக்கொண்டார். மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்திய ராணுவம் மற்றும் செசல்ஸ் ராணுவம் இடையேயான கூட்டு பயிற்சி அந்நாட்டில் இன்று தொடங்குகிறது. இதற்காக இந்திய ராணுவ குழு செசல்ஸ் சென்றடைந்தது. இன்று முதல் 27ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த கூட்டு பயிற்சிக்கு லமிட்டியே 2024 என பெயரிடப்பட்டுள்ளது. இதில் இந்திய ராணுவம் மற்றும் செசல்ஸ் பாதுகாப்பு படைகளில் இருந்து தலா 45 வீரர்கள் பங்கேற்கின்றனர். இந்த கூட்டு பயிற்சி இரு நாடுகளுக்கு இடையே பரஸ்பர புரிதலை மேம்படுத்துவதிலும் துருப்புகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதிலும் பெரும் பங்களிப்பை ஏற்படுத்தும். அமைதி காக்கும் நடவடிக்கைகள் குறித்த ஐநாவின் துணை நகர்ப்புற சூழல் மரபுசார் செயல்பாடுகளில் பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்துவதே இந்த பயிற்சியின் நோக்கமாகும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 24 மணி நேரமும் இயங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள மாவட்ட தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் பொதுமக்கள் தங்கள் புகார்களை தெரிவிக்கலாம் என ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான மகாபாரதி தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். தேர்தல் தொடர்பான புகார்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக தேர்தல் கட்டுப்பாட்டு அறை துவக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் 1800 425 8970 என்ற கட்டணமில்லா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கோடை காலத்தின் போது குழந்தைகளை பெருமளவில் தாக்கும் தட்டம்மை, சின்னம்மை உள்ளிட்ட வைரஸினால் பரவும் நோய்களிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநில சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளது. இதன்படி இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களை தனிமைப்படுத்துவதன் மூலம் மற்றவர்களுக்கு பரவாமல் முழுமையாக கட்டுப்படுத்தலாம். வெப்பத்தில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள அடிக்கடி நீர் அருந்துதல், இளநீர், பழங்கள் ஆகியவற்றை அதிகம் உட்கொள்ளுதல், பருத்தியினால் ஆன தளர்வான ஆடைகளை அணிதல், வெயில் நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்த்தல் போன்றவற்றை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் என்றும் சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபர் விளாடிமிர் புட்டின் 87.17% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அவரை எதிர்த்து போட்டியிட்ட கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர்களுக்கு 4.1% வாக்குகளும் புதிய மக்கள் கட்சி வேட்பாளருக்கு 4.8% வாக்குகளும் கிடைத்தன. மார்ச் 15ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு நடைபெற்ற இந்த அதிபர் தேர்தலில் 74.22% வாக்குகள் பதிவாகின. இதில் 44 லட்சம் பேர் ஆன்லைன் வாயிலாக வாக்களித்தனர். ஆப்கானிஸ்தானின் ஹெல்மத் பகுதியில் நிகழ்ந்த சாலை விபத்தில் 21 பேர் உயிரிழந்தனர். அங்குள்ள ஹரத் கந்தகார் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பேருந்து ஒன்று இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதன் தொடர்ச்சியாக இந்த வழியே வந்து கொண்டிருந்த எண்ணெய் டேங்கர் லாரி மீதும் பேருந்து மோதியது. இந்த சங்கிலி தொடர் விபத்தில் இவ்விரு வாகனங்களும் பற்றி எரிந்தன. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த 16 பயணிகளும் இருசக்கர வாகனத்தில் வந்த 2 பேரும் லாரியில் பயணம் செய்த 3 பேரும் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 38 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் 11 பேர் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் இறுதியாட்டத்தில் பெங்களூரு அணி 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் டெல்லி அணியை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்றது. தில்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் முதலில் களமிறங்கிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 113 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து 114 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பெங்களூரு அணி 19வது ஓவரிலேயே 115 ரன்களை எடுத்து வெற்றி பெற்றது.